தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
Step stone.
கடகராசிங்கிறதுல உச்சமாகக்கூடிய கிரகம் குரு. அப்போ கடகராசிக்காரங்க அட்வைஸ் பண்ணி தள்ளுவாங்க.
தாய்மொழி இருக்கும்போது அம்மா மாதிரி இதை செய் அதை செய் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கு.
குரு இல்ல. அப்போ குருவோட ஸ்தானம்னா குருன்னா வாத்தியார்னு எடுத்துக்கோங்க. அப்போ என்னன்னா ஒரு நல்வழிப்படுத்துறதுக்கு வழிகாட்டக்கூடிய ஆளா கடகராசிக்காரங்க குரு உச்சமாகிறதுனால.
ஓகே.
அப்போ குரு உச்சம்னால குருங்கிறது பணத்துக்குரிய க இதுவும் வந்துடும். அப்போ பண விஷ விஷயங்களும் அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
Fine Time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில ஆஸ்ட்ராலஜர் சோமசுந்தரம் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
போன நிகழ்ச்சியில நம்ம வந்து பேசியிருந்தோம் இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்ற ரெண்டு டாபிக். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ராசியை சேர்ந்தவங்களும் அவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட கேரக்டரா அவங்க இருப்பாங்க அப்படின்றத தான் சார் பார்க்க போறோம். ஸோ அவங்களோட காதல் எப்படி அமையும், அவங்களுக்கு இல்லை தொழில் பண்றாங்கன்னா தொழில் எப்படி இருக்கும், அவங்க கூட ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்கன்னா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ற நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம். ஸோ அப்படியே ஒரு ஒரு ராசியா போயிடலாமா சார்?
முதல்ல ஒரு விநாயகர் வழிபாடு பண்ணிட்டே உள்ளே போய்க்கலாம்.
ஓகே.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரான் நோக்குண்டாம் மேனி நொடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை அன்பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. நேரில் அனைவருக்கும் வணக்கம். சொல்லலாம்.
Super sir. அடுத்தது ராசி பார்த்தீங்கன்னா கடகம்.
கடகராசி. கடகராசிங்கிறது உங்களுக்கு நாலாவது ராசி ஆகிடும்.
ம் ஆமாம்.
காலபுருஷனுக்கு நாலாவது ராசி. நாலாவது பார்ட்ஸுங்கிறது மார்பகத்தை குறிக்கிறது. செஸ்ட்டு, அதாவது ஷோல் பேக் சைடும் எடுத்துக்கலாம், ஃப்ரண்ட் சைடு செஸ்ட்டையும் எடுத்துக்கலாம்.
ஓகே,
அப்போ தாய்மை உணர்வு, பெண்ணுன்னு தாய்மை உணர்வு ஒரு ஒரு குழந்தைக்கு பால் கொடுக்கணும் வைக்கணும் அப்படிங்கிறதுனால என்னென்னா மார்பகம்னு வச்சுருக்கனால அது வந்து தாய்மை அன்பானவங்கள்.
அன்பானவங்களா ஓகே.
அதனால தான் அங்கே என்ன கொடுத்துட்டாங்க, சந்திரனை வந்து அங்கே ஆட்சியாக கொடுத்துட்டாங்க.
ஓ.
அப்போ இவங்க சந்திரன்னா தாய்மை.
தாய்மை.
அப்போ அங்கே என்ன ஆகிடுதாங்க, இவங்க எல்லாத்துலேயும் ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பாங்க, பிரியமாக இருப்பாங்க.
ம் ம்
கொடுத்துருக்க உருவம் வந்து நண்டு. நண்டு எப்படி மூவ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே குட்டிகள் எல்லாத்தையும் தன்னோட தோளில் வச்சுக்கிட்டு தான் நண்டு மூவ் ஆகும்.
ஆமாம்.
அப்படியே. அப்போ இவர்கள் என்ன குடும்பத்தோடயே குடும்பத்துக்காகவே உழைக்கக்கூடிய ஆள். என் வீடு என் பொண்டாட்டி என் பிள்ளைகள்னு அப்படியே ஒரு சர்க்கிளில் தான் இவங்க இருப்பாங்க. அப்போ தாய்மை உணர்வோடு பாசத்தோடு அதிகமாக இருக்கிறவங்க கடகராசிக்காரங்க.
ஓகே.
இந்த ராசியோட அதிபதி சந்திரன் வந்து ரிஷபத்தில் பதினோராம் வீட்டு பதினோராம் இடத்துல தான் அது உச்சமாகுது. அப்போ இவங்களுக்கு லாபம்ங்கிற இடத்துல போய் தான் அவர் உச்சமாகிறாரு சந்திரன். அதனால் இந்த ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்களை டியூன் பண்ணி கொண்டு போனாங்கன்னா இவங்களுக்கு நல்லாவே சேர்ந்து இருக்கிறது நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும்.
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து
இதில் மிட் பாயிண்ட்ல இருக்கிற நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பூச நட்சத்திரம் வரும். பூச நட்சத்திரம் சனியோட ஸ்டாரில் வரக்கூடிய, சனியோட இதில் வரக்கூடிய நட்சத்திரம். பூசத்துக்கு கொடுத்துருக்கிற உருவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காமதேனு கொடுத்துருப்பாங்க, மாடு.
அப்போ மாடுங்கிறது பால் கொடுக்கறது, அஞ்சு நாலாம் இடம்ங்கிற தாய்மைக்கு கொடுத்து அதை பண்ணியிருப்பாங்க.
மாடு பால் கொடுக்கறது அப்படியே கனெக்ட் பண்ணி வச்சாச்சு.
அப்படியே கரெக்ட் பண்ணி கொண்டு போயிருப்பாங்க.
ஓகே.
அப்போ இதில் கடகராசிங்கிறதுல உச்சமாகக்கூடிய கிரகம் குரு.
ம்.
அப்போ கடகராசிக்காரங்க அட்வைஸ் பண்ணி தள்ளுவாங்க. ஏன்னா குரு இல்லை, ஆ சரி.
தாய்மன் இருக்கும்போது அம்மா மாதிரி இதை செய் அதை செய் அப்படியே சொல்லிட்டே இருக்கிறது.
அப்போ குருவோட ஸ்தானம்னா குருன்னா வாத்தியார்னு எடுத்துக்கோங்க.
ஓகே. ம் ம்.
அப்போ என்னென்னா ஒரு நல்வழிப்படுத்துறதுக்கு வழிகாட்டக்கூடிய ஆளாக கடகராசிக்காரங்க குரு உச்சமாகிறதுனால.
ஓ! ஓகே.
அப்போ குரு உச்சம்னால குருங்கிறது பணத்துக்குரிய க இதுவும் வந்துடும்.
ம்.
அப்போ பண விஷ விஷயங்களும் அவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
ஃபேமிலிக்கு சப்போர்ட்டிவாகவும் இருப்பாங்க அதிகமாக.
ஓகே.
அங்கே நீசமாகிற கிரகம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்.
ம்.
நீசம்னா பவர் குறைஞ்சது. அப்போ கடகராசிக்காரங்களுக்கு செவ்வாய் நீசம்னா என்ன என்ன ஆகிடும்? உங்களுக்கு கொஞ்சம் கோபங்கள் குறைஞ்ச, செவ்வாய்ங்கிறது கோபத்தை குறிக்கும், நிலப்புலன்களை குறிக்கக்கூடியது.
ஓகே. ம்.
இதெல்லாம் அவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் குறையும். கோபம் குறைஞ்சாதானே நீங்கள் தாய்மை உணர்வோடு இருப்பீங்க.
ஆமா.
அந்த கே இதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது அந்த பழைய இதில் வந்து ஒரு கிரகம் நல்ல கிரகம் கொடுத்தா அங்கே ஒரு மோசமான கிரகத்தோட பவரை குறைச்சிருப்பாங்க.
ஓகே. ம் ம்.
இப்போ மேசம் சொன்னல, மேசம் சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா சூரியன் அங்கே உச்சம் கொடுத்துட்டு சனியை நீசம் கொடுத்துருப்பாங்க, நீசம் கொடுத்துருப்பாங்க.
குறைச்சல். ஆமா. ம்.
ஏன்னா சூரியன் ஆத்மகாரகன், சனி கர்மகாரகன். ஆத்மா சுத்தமாக இருந்தால் கர்மத்தை செய்ய முடியாது. அப்போ ச கர்ம நீசமாகணும்.
ஓகே.
ஞானி மாதிரி இருக்கிறவன் போய் தொழில் பார்ப்பானா?
ம் ம். இல்ல.
பண்ண மாட்டாங்க. இந்த காம்பினேஷன் கொடுத்துருக்கதே வந்து ஜோதிடத்தில் ரொம்ப அருமையாக டிரைவ் பண்ணி செட் பண்ணி செட் பண்ணியிருப்பாங்க.
அருமையா அது செட் ஆகுற மாதிரி கரெக்டா கொடுத்து. ஓகே. ம் ம் ம்.
இப்போ கடகராசிக்காரர்களுக்கு பூச நட்சத்திரம் காமதேனுங்கனால இவங்க எல்லாருக்கும் தாராள மனசாக இருக்கக்கூடியவங்க.
ம்.
அதில் பூச நட்சத்திரம்னு வரும்போது என்ன விஷயம்னா அவங்க ஃபேமிலியில் ஒரு என்ன இருக்குன்னா யாராவது ஒரு ஆள் சித்தர் முனிவராக சித்தர் மகானாக இருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்கும்.
ஓ!
இல்லை இருதாரம் இருக்கும், அந்த இது வரும்.
ம் ம். ஓகே. ம்.
புனர்பூச நாலாம் பாதம் இங்கே வந்துடுது கடகராசியில். அப்போ புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்க என்னென்னா வாழ்க்கையில் ஒரு நாளாவது செருப்பை தொலைச்சிட்டு செருப்பு இல்லாமல் நடப்பாங்க. யார்கிட்ட கேட்டாலும் சரி, நான் செருப்பை தொலைச்சேன், செருப்பு இல்லாமல் ஒரு மணி நேரம் நடந்தேன், ரெண்டு மணி நேரம் நடந்தேங்கிறது புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே. ஆ ஆ. ஆ. ஓ! ஓகே.
அது இல்லாமல் இருக்கவே செய்யாது.
ம் ம் ம்.
பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த அமைப்பு இருக்கும். மிட் நட்சத்திரங்க அதை மே இது பண்ணி சொல்கிறேன். அவங்க என்னென்னா காமதேனுங்கனால அந்த பால் வந்து எதையும் பிரதிபலனை எதிர்பார்க்காம கொடுக்கக்கூடியது.
ம்.
அப்போ இவங்க எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காம எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஆள் கடகராசிக்காரர்கள்.
உதவி செய்றது. ஓகே. ம் ம் ம். ஆ.
இவங்களுக்கு லாபமான ஸ்தானம்ங்கிறதுல சந்திரன் உச்சமாறுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அந்த ஆட்களை இவங்க சேர்த்துக்கணும்.
ம்.
இவங்க அதுக்கு நேர் ஏ ஏழாவது வீடுன்னு எடுத்திங்கன்னா மகர ராசி வரும். மகர ராசியோட ஸ்டார் சனியோட ஸ்டார் இவங்களுக்கு நட்பு வாழ்க்கை துணை வர்றதுக்குள்ள இதாக இருக்கும்.
நல்லா அமையும் அப்படின்றதா.
ஆமாம், அதுமாதிரி அதுமாதிரி இவங்களுக்கு நீசமாகிற கிரகம் செவ்வாய் அங்கேருந்து கடகம் சந்திரன்.
தொழில் சார்?
அப்போ அம்மன் வழிபாடு இவங்களுக்கு சிறப்பான விஷயம்.
நல்லபடியா அமையும் அப்படின்றது.
நீசமாகிற கிரகம் செவ்வாய்.
ம்.
அப்போ செவ்வாய் அங்கே நீசமாகும்போது செவ்வாயை வந்து பலப்படுத்தணும்னா இவங்க ஒரு ஏழு மாதத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு முருகர் கோயில் இந்த மாதிரி கோயிலில் போய் நின்று ஏதாவது தான தர்மங்கள் பண்ணுறது, இந்த ஒரு உழவார பணி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி செவ்வாயை பலப்படுத்தலாம்.
ம். ம். ஓ! ஓகே.
ஏழு மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணிக்கிட்டால் அந்த செவ்வாய் நீசம்ங்கிற பலன்கள் கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும்.
ம்.
புனர்பூசம் மிதுனத்துலேயும் இருக்குது, கடகத்துலேயும் இருக்குது.
Okay sir.
புனர்பூசம் ராமரோட நட்சத்திரம்.
ம்.
ஆயில்யம்ங்கிறது ஆதிசேஷன் அப்படிங்கிறது லட்சுமணரோட நட்ச- நட்சத்திரம்.
ஓகே.
அப்போ எப்படி வருவார்னா, அந்த புனர்பூசத்துக்கு ஆயில்யம் எப்பவுமே பக்கபலமாக இருப்பார்கள்.
ம்.
அப்போ நாலாம் பாதத்தில் இருந்தாலும் சரி, ப- புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணில் இருந்தாலும், மிதுன ராசியில் இருந்தாலும் சரி, இந்த ஆயில் நட்சத்திரக்காரங்கள் அவர்களுக்கு எப்பவுமே வாழ்க்கையில் சப்போர்ட்டிவாகவே இருப்பாங்க.
சப்போர்ட்டா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி.
ஏன்னா எப்படி புராணத்தில் கதையில் ராமருக்கு லட்சுமணர் சப்போர்ட்டாக இருந்தாரோ அது மாதிரி இவங்க இருப்பாங்க.
ம். அந்த மாதிரி.
ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள்னு கடகராசிக்கு ஒரு கேள்வி இது சொன்ன பார்த்தீங்கன்னா, நல்லா சமைப்பாங்க, சமையல் நல்லா வரும், ஏன்னா ருசியானது.
ஓ! ஆ.
ரெண்டாவது மெடிக்கல் விஷயமும் இவங்களுக்கு செட் ஆகும்.
செட் ஆகும் அப்படி.
ஆதிசேஷனுங்கிற சிம்பிள் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, ரெண்டு பாம்பு பின்னிக்கிட்டு இருக்க சிம்பிள் தான் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு கொடுத்துருக்கிற உருவமைப்பு.
ம். ஓகே.
அப்போ இவங்க மெடிக்கலுக்கு கொஞ்சம் ஃபிட்டான ஆள்.
ம்.
நம்ம மெடிக்கலுக்கெல்லாம் போக வசதி இல்லைன்னா சிம்பிளான விஷயம் என்னென்னா, இவங்க கையினால் ஒரு நோய்வாய்ப்பட்ட ஆளுக்கு மாத்திரை எடுத்து கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு குணமாகும், குணமாயிடும்.
சீக்கிரமா சரியாகிடும். ஓ!
இது ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அதில் உள்ள ஒரு சிறப்பான விஷயம்.
ஓகே. ஆ.
ஆயில்யத்துக்கு உண்டானது கடகராசியில் ஆயில்யத்துக்கு உண்டான சிறப்பு இதுதான்.
ம், ம், ம். ஓ! Super, super sir. கண்டிப்பா இது நிறைய பேருக்கு சூட் ஆகியிருக்கும். நம்ம இப்படிதான் இருக்கிறோமோ அப்படின்ற மாதிரி நிறைய நானும் நோட் பண்ணேன். எனக்கு தெரிஞ்சவங்க நான் எப்படி இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம். ஸோ நிறைய விஷயங்கள் சிறப்பா சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
சிறப்பாக நன்றி.